அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க திரு சிவமணி அவர்களை மேடைக்கு தாழ்மையுடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பெற்ற தாய் தந்தையரையும் குருவையும் வணங்கி, முத்தமிழே மூத்த தமிழே செந்தமிழே செழித்த தமிழே சுவை தமிழே சுந்தர தமிழே கன்னி தமிழே வண்ணத்தமிழே அருந்தமிழே அன்னை தமிழே உன் பாதம் தொட்டு வணங்கி அன்னை மொழி குழுவிற்கு சிரம் சார்ந்த என் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அனுராதா சகோதரி சொன்னது போல என்னையும் உங்கள் வீட்டு குழந்தையா நினச்சி அடிக்கடி கை தட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து ஆறாவது ஆண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த ஆறாவது ஆண்டில் வந்து ஒரு ஆழமான தமிழால் அதிர வச்சுட்டீங்க இந்த அரங்கத்தை. உண்மையிலேயே நான் பேசணுமாங்கிற ஒரு கேள்வியோட தான் இங்கே உட்காந்துருந்தேன். சும்மா தான் உட்காந்துருந்தேன். இப்போ திடீர்னு நீங்கள் கூப்பிட்டுட்டீங்க. அந்த அளவுக்கு தமிழ் உச்சரிப்பிலிருந்து நீங்கள் கட்டமைத்த விழா மிக சிறப்பாக இருந்ததுன்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். நான் எல்லாத்தையுமே லைவ்ல முகநூலில் போட்டிருக்கேன். அத்தனை வரவேற்பு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு ஒவ்வொன்றையும் நாங்கள் உட்கார்ந்து கொண்டு ஆடிக்கொண்டிருந்தோம் என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ் எப்படி இனிக்குமோ அப்படி இனித்தது. நீங்கள் தமிழை கொஞ்சிய விதத்தில் நான் மிக மனம் மகிழ்ந்தேன். என் புத்தகத்தை படித்துவிட்டு யாராவது புகழ்ந்தால் எப்படி இலகுவேனோ அப்படி இலகி போய் தமிழை மிஞ்சிய தமிழ் கொண்டாட்டத்தில் நான் மகிழ்ந்து போயிருந்தேன். ஒரு பேரன்புனா எப்படி இருக்கணுங்க? எப்படி இருக்குவாங்க பேரன்புனா? ஒரு கேக்கு வெட்டி எல்லாம் கொண்டாடுவாங்க. ஆனால் இங்கே பரிசு மலையில வந்து ஒவ்வொரு குழந்தைகளையும் தன்னார்வலர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் கொண்டாடிய விதத்துல உங்க பேரன்பு வந்து என்னை வேடிக்கை பார்க்க வைத்தது. என்னை விட ஒரு பேரன்பே கேள்வி கேட்குதான், என்னை விட மேலாக யாராவது கொண்டாட முடியுமா, அன்பு காட்ட முடியுமானா இந்த அன்னை மொழி அறிவோம் வந்து அன்பு காட்டுவாங்க. அத்தகைய அன்பை வந்து நீங்க காட்டியிருக்கீங்க. இந்த அன்புக்காக மட்டும்தான் நான் 400 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கிறேன். அதை ஊர்ஜிதப்படுத்துறீங்க. அடுத்த முறையும் நான் வர வேண்டும் என்ற ஒரு ஆவலை ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கே விருது, இன்னொரு விஷயம் நான் சொல்ல ஆசைப்படுறேன். விருதுகள் இப்போல்லாம் வந்து நிறையா மலிந்து போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு என்ன விருதுகள் என்ன நினைச்சிருக்குன்னு தெரியுமா? விருதுகள் இன்று நிம்மதியாக உறங்கும், தரமான கரங்களை தவிழ்ந்திருக்குன்னு சொல்றதுக்காக.
உண்மையிலேயே வந்து அத்தகைய ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருந்தது. ஒரு திடமனம் சுவை போல நிகழ்ச்சி தொகுப்பு, கட்டமைத்த விதம், அரவணைத்த பாங்கு அனைத்துக்கும் தனித்தனி மதிப்பெண்லாம் போட முடியாதுங்க. எல்லாத்துக்குமே 100 மதிப்பெண் தான், ஒரே மதிப்பெண். ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி ஒரு டயலாக் வரும். நான் 100 முறையும் சொல்வேன், அன்னை மொழி அறிவோம் இந்த ஒரு நிகழ்ச்சி 100 நிகழ்ச்சிக்கு சமங்க. இங்க இருக்கிற மயில்கள்லாம் ஆடினாங்க. அந்த மயில்கள் ஆடினாங்களே தவிர எனக்குள்ள பிரபுதா உள்ள உட்காந்து ஆடிக்கிட்டு இருந்தாரு. அவ்வளோ அப்படி ஒரு ஆட்டம், மனசுக்குள்ள வந்து அவ்வளோ துள்ளல். அதுல இருந்து 4 குழந்தைங்களுமே அவ்வளோ புன்சிரி, சிரிப்புனாலும் சிரிப்பு. உண்மையிலே மயில் சிரிச்சு நான் பார்த்தது கிடையாது. இந்த பிள்ளைங்க மூலியமா தெரிஞ்சுன்னா மயில்லாம் அப்படி சிரிக்கும் போல அப்படின்னு. அடுத்து வில்லு பாட்டுல பாடின எல்லா குழந்தைங்களுமே சூப்பரா பாடினாங்க. அதுல வந்து இந்த அக்ஷயாங்கிற குழந்தை கிட்டத்தட்ட ஹீரோயினுக்கே டப்பிங் கொடுக்கலாம் போல, அவ்வளோ அக்ஷர சுத்தம். ஏன்னா கண்டிப்பா பாருங்க, அந்த குரலை ஜாந்த குரல்வழின்னு கூட பேர் வச்சிடலாம். அப்படி ஒரு பேச்சு. நிரஞ்சன்ங்கிற பையனை வந்து நிறைய எல்லா குழந்தைங்க பேரும் எனக்கு தெரியல, நான் கலெக்ட் பண்ண விதத்துல நான் அந்த பையனோட கேட்டேன். நிரஞ்சனோட எக்ஸ்பிரஷன்ஸ், அக்ஷயோட எக்ஸ்பிரஷன் எல்லாமே வந்து கீழே உட்காந்துட்டு பார்க்க கூட முடியல, வந்து கட்டி பிடிச்சி கொஞ்சம் போல இருந்தது. அப்படி ஒரு அழகு அந்த குழந்தையோட எக்ஸ்பிரஷன்ஸ். வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கு, எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். அடுத்து ஒயிலாட்டம் ஆடினாங்க. அவங்க ஆடும்போது எனக்கு மூச்சு வாங்குச்சு. உண்மையிலேயே 2 நிமிஷத்துக்கு மேலே ஆடுறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் ரெண்டு பேத்துக்கு பின்னாடி 2 பச்சை கிளிகள் ஆடினாங்கல்ல, அவங்க ரொம்ப அருமையாக ஆடினாங்க. அந்த பச்சை கிளிகளுக்கு வந்து கூடுதல் பாராட்டு கொடுக்கலாம். ஏன்னா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இங்கே வந்து உற்சாகம் வந்து சும்மா சாதாரண ஓடலைங்க, ஆறாக ஓடி இருக்கு. வந்திருந்தவர்களின் ஆற்றலோடு நங்கூரமிட்டு உட்காந்துருக்குன்னு சொல்லலாம். எங்கெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் கூட இன்ன வரைக்கும் நான் வந்து 3 மணி நேரம் ஆச்சு, இங்கே விட்டு நகரவே இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் எங்களெல்லாம் வந்து உட்கார வச்சிருக்கீங்க. காகிதங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருக்கலாம், அதுக்கும் வலிச்சிருக்கோம். அவ்வளோ தூரம் புரட்டி எடுத்துட்டீங்க காகிதத்தை, அவ்வளோ பக்கங்கள் வச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்ச்சியில வந்து அசை போட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற உணர்வை தான் தந்தது. அதுக்கு பின்னாடி இந்த 13 மனிதர்களோட உழைப்பு, அதையும் தாண்டி இவங்களுடைய நீங்க நம்ம அன்னை மொழி மன்ற நிர்வாக இயக்குநர்களுடைய அர்ப்பணிப்பு இருக்கு பார்த்தீங்களா. இந்த விஷயத்தை ஒரு தமிழை வைத்துக் கொண்டு நாடகம் ஆடாமல் தமிழை கொண்டாடுகிறார்கள். அதைத்தான் நான் வந்து இந்த நிகழ்ச்சியில நான் பார்த்தேன்.
நேற்றைய வாழ்வில் பெற்றிடாத ஒரு சிறிய கவிதை மாதிரி சொல்றேன். நேற்றைய வாழ்வில் பெற்றிடாத வெற்றிடத்தை நிரப்பிடும் கல்வி பேரலை இந்த லிட்டில் ஸ்ப்ரவுட். ஐந்தில் வளையாததை வளைய வைத்திடும் குட்டி மேதைகளை தந்திடும் வெற்றி விதைகள் இந்த லிட்டில் ஸ்ப்ரவுட். சிற்பங்களை செதுக்கிடும் சிற்பிகள் நிறைந்த கூடம் இந்த லிட்டில் ஸ்ப்ரவுட். சிறு பிஞ்சுகள் கரத்தால் ஆசானுக்கும் பாடம் நடத்திடும் பெட்களஞ்சியம் இந்த லிட்டில் ஸ்ப்ரவுட். 16 அடி தாண்டினால் 32 அடி தாண்ட வைத்திடும் மெர்சல் பயிலரங்கம் இந்த லிட்டில் ஸ்ப்ரவுட். மார்த்தட்டி திரியாத மகத்துவ கூட்டணி இந்த மக்கள் கூட்டணி. ஒரு சிறிய ஒரு அர்ப்பணிப்பு கவிதை. குழந்தைகள் வந்து ஆசிரியருக்கு சொல்ற மாதிரி ஒரு சிறிய கவிதை எழுதியிருக்கேன். அதோட நான் முடிச்சுக்கிறேன் என்னோட பேச்சை. வெள்ளை அடித்து புதுப்பித்திடும் வீட்டை போல கல்வி கூட்டை கட்டிடும் தேனியே ஆசிரியர்களே, களையெடுத்து கவி பாடி கால் பதிக்கும் இடம் காட்டி இருளை விரட்டிடும் இலக்குகளே, விழி திறந்து வழிகாட்டி பார் போற்றி பாராட்டிட பாடுபடும் பாற்கடலே, வெற்றிடத்தில் குழி தோண்டி வேர்விடும் விதை விதைத்து செழிப்படைய செய்யும் செங்கரும்பே, செவி வழியாய் அகத்தில் தீபமேற்றிய சுடரே, ஆசிரியர் மலரே, அண்ணாந்து பார்த்து ஆசி தந்திடும் குருவே, என்றும் மறவேன், எதிலும் வெற்றி அடைவேன். உங்களோட சேர்ந்து நானும் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றதா உணர்றேன். வாய்ப்புக்கு மிக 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 நன்றி.